ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் ஜீவசமாதி அடைஞ்சது ஆந்திர மாநிலம் மந்த்ராலயம். இது நம்மள பல பேருக்கு தெரியும், நிறைய பேர் அங்கே போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் அவர் பிறந்த ஊர் தில்லை நடராஜர் குடிக்கொண்டிருக்க சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்க புவனகிரி அப்படின்றது பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கு. ராகவேந்திரர் பிறந்த வீடு இப்போ ஒரு கோவிலா இருக்கு. அது கோவிலா மாத்தி பல பேர் இங்க வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. எத்தனை பேர் அவர் ஜீவ சமாதியை பார்த்தவங்க அவர் பிறந்த வீட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டா கேள்விக்குறிதான். ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பதினாறாம் நூற்றாண்டுல கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தை அடுத்த புவனகிரியில ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தாரு. இவருடைய இயற்பெயர் வேங்கடநாதர். இவர் சொற்பொழிவு ஆற்றுறதுல சிறந்தவராகவும் வீணை வாசிப்புல சிறந்தவராகவும் சமஸ்கிருதத்தை போதிக்கிறதுல வல்லவராகவும் திகழ்ந்தார். விஷ்ணு பகவானுடைய தீவிர பக்தரான பிரகலாதனுடைய அவதாரமாக கருதப்பட்ட இந்த வேங்கடநாதர் சரஸ்வதி அப்படின்ற பெண்ணை திருமணம் செய்து சில ஆண்டு காலம் வாழ்ந்து பிறகு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒண்ணுல துறவரம் பூண்டு ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்தரா இந்து மத மகானா மாறினாரு. ஸ்ரீ ராகவேந்திரர் துறவரம் பூண்ட ஐம்பது ஆண்டுகள்ல எல்லா மாவட்டங்களுக்கும் போய் விஷ்ணு பகவான் பத்தின பல சொற்பொழிவுகளை மக்கள் இடத்துல கொண்டு சேர்த்திருக்காரு. அதை தொடர்ந்து இவர் மக்களிடத்துல பிரகலாதருடைய அவதாரமாவே காணப்பட்டாரு. ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் தான் துறவரம் பூண்ட ஐம்பதாவது வருஷத்துல ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்துல இருக்க துங்கபத்ரா ஆற்றங்கரைக்கு ஓரமா இருக்க மந்த்ராலயம் அப்படின்ற பிருந்தாவனத்துல ஜீவசமாதி அடைஞ்சாரு. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த இடம்தான் ஸ்ரீ ராகவேந்திரர் பிறந்த வீடு. இந்த வீடு இப்போ ஒரு கோவிலா இருக்கு. ராகவேந்திரர் பிறந்தது புவனகிரின்னு தெரிஞ்ச பல பேர் இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க. வருடா வருடம் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களும் இந்த கோவில்ல வந்து வழிபட்டுட்டு இருக்காரு. நீங்க இது வரைக்கும் மந்த்ராலயம் மட்டும்தான் போயிருக்கீங்க அப்படின்னா ராகவேந்திரர் பிறந்த இந்த வீட்டை வந்து பாருங்க. நீங்க சிதம்பரம் பக்கம் வந்தீங்கன்னா புவனகிரியில இருக்க ராகவேந்திரர் பிறந்த வீடான ராகவேந்திரர் கோவிலையும் மருதூர்ல இருக்க ராமலிங்க அடிகளார் பிறந்த அவருடைய வீட்டையும் பார்த்துட்டு போகலாம். நீங்க இப்பதான் எங்களோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி.